கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உபாகமம் 28வது அதிகாரம் அதனுடைய 36வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் உன்னையும் உனக்காக நீ ஏற்படுத்தி கொண்ட ராஜாவையும் நீயும் உன் பிதாக்களும் அறியாத ஜாதிகளிடத்திற்கு போக பண்ணுவார். அங்கே நீ மரமும் கல்லுமான அந்நிய தேவர்களை சேவிப்பாய் என்று எழுதியிருக்கிறது. மரமும் கல்லுமான தேவர்களை சேவிப்பது என்பது ஒரு சாபம் என்று வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஒருவேளை நான் எந்த மதத்தையோ எந்த இனத்தையோ தாக்கி பேசவில்லை. இயேசு இந்த உலகத்தில் மதத்தை மாற்ற வரலை. இயேசு ஒருவனுடைய மனசை தான் இந்த உலகத்தில் மாற்றுறதுக்கு வந்தார். அதுதான் சத்தியம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சகோதரி, உன் கணவன் மரமும் கல்லுமான சாபத்தில் இருந்து ஆராதித்து கொண்டிருப்பானானா, உன் மனைவி கல்லும் மரமுமான சாபத்துக்குள்ளே இருந்து ஆராதித்து கொண்டிருப்பாளானால், இல்லாட்டி உன் பிள்ளைங்க சர்ச்சுக்கே வரமாட்டுக்காங்க, கல்லும் மரமுமான இந்த பிசாசை ஆராதித்து கொண்டிருப்பார்களானால், இன்னைக்கு அந்த சாபம் முறிவதாக, அந்த சாபம் உன்னை விட்டு முறிவதாக இயேசுவின் நாமத்தினால. இப்போ ரட்சிக்க முடியப்படாத கணவனுக்காக ஜோமனு, ரட்சிக்கப்படாத உன் மனைவிக்காக ஜோமனு, ரட்சிக்கப்படாத உன் பிள்ளைகளுக்காய் ஜோமனு. இந்த இயேசுவை அறியாமல் இருக்கிறதே சாபம். ஷபரபலா, அப்பா வழியில வந்த சாபம், அம்மா வழியில வந்த சாபம், பூட்டன் பூட்டி வழியாய் தாத்தா பாட்டி வழியாய் வந்த சாபம், ஆபிரகாமுக்கு பின்னாடி இருந்த விக்கிரக சாபம், ஷபரப லபா, தானியேலுக்கு பின்னாடி இருந்த விக்கிரகத்தின் போராட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு முறிய போகுது. உனக்கு பின்னாடி உனக்கு தெரியாமலே உனக்குள்ள ஆட்டி படைத்து கொண்டு இயேசு என்கிற இரட்சகரை அறிய முடியாதபடி கண்ணை குருடாக்கி வச்சிருக்கிற சாபம் கணவனை விட்டு, மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு, இரத்த பந்தங்களை விட்டு மாறும்படி இயேசு என்கிற இரட்சகரை அறிந்து கொள்ள இந்த சாபம் முறியட்டும். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
ஆண்டவரே, இந்த மாதிரிக்குல கணவன் ரட்சிக்கப்படாமல், மனைவி ரட்சிக்கப்படாமல், கணவனுக்கு தெரிந்து மனைவிக்கு தெரிந்து தெரியாமல் சர்ச்சைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்கப்பா. யாரெல்லாம் ரட்சிக்க முடியாதபடி சாபத்தின் கட்டுகளில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் ரட்சிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.